வணக்கம், நான் Raama Sreenivasan, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி ரொம்ப ஒரு முக்கியமான நாள். முருக பக்தர்களுக்கெல்லாம் சஷ்டி என்பது மிக முக்கியமான நாள். இந்த பிப்ரவரி 23 சஷ்டி நமக்கெல்லாம் கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக மாறப்போகிறது. நமக்கு ரொம்ப நன்றாக தெரிந்த விஷயம், திருப்பரங்குன்றம் மலை தீபம், கார்த்திகை தீபம், நம்ம கோவில், நம்ம மலை, நம்ம முருகன், நம்ம சாமி, நம்ம தீபம். ஆனால் நம்மால் அதை ஏற்ற முடியவில்லை என்கிற மிகப்பெரிய மன வருத்தம், ஆதங்கம் தமிழக முருக பக்தர்களுக்கு, இந்துக்களுக்கு அது உண்டு. நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் கூட, மேல்முறையீட்டில் தமிழக அரசினுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்ட பின்பும் கூட அங்கே ஏதோ ஒரு காரணம் காட்டி அங்கே தீபம் ஏற்றுவதை அரசாங்கம் விரும்பவில்லை என்பது தெரிகிறது. கார்த்திகை தீபம் ஏற்றுவது முருக பக்தர்களின் அடிப்படை உரிமை, it's fundamental right. அதில் நாம் சமரசம் செய்து கொள்வதாக இல்லை. ஆனால் அதே சமயத்துல ஒரு சத்தியாகிரக முறையில, அஹிம்சை முறையில நமக்கு முருகன் மீது இருக்கும் பக்தியையும் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டிய அவசியத்தையும் இன்னும் தீவிரமாக இந்த அரசுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் எல்லா கிராமங்களிலும், எல்லா நகரங்களிலும், எல்லா மாநகரங்களிலும் கூட பட்டி பட்டியாக, வீதி வீதியாக, தெரு தெருவாக, வார்டு வார்டாக நாம் அமர்ந்து கந்தசஷ்டி பாராயணம் செய்ய போகிறோம். பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி. வீட்டில் உட்கார்ந்து நாம் மட்டும் சொல்லாமல் கூட்டம் கூட்டமாக கோவில்களிலேயோ, முக்கியமான பகுதிகளிலேயோ, மண்டபங்களிலேயோ, தெருக்களிலேயோ அமர்ந்து முறையாக கந்தசஷ்டி பாராயணம் நாம் செய்ய போகிறோம். இது பிரார்த்தனை எல்லாம் கார்த்திகை தீபத்தை திருப்பரங்குன்றம் தீபத்தூண் மீது, மலை உச்சியின் மீது ஏற்றுவதற்கு தடையாக இருக்கிற அத்தனை சக்திகளும் மாற்றப்பட வேண்டும். இந்த தடை முற்றிலுமாக நீங்க வேண்டும். அப்படி தடுக்க நினைப்பவர்களுக்கு முருகப்பெருமான் நல்ல புத்தி கொடுக்க வேண்டும். இந்துக்களுடைய இந்த ஆதங்கமும், இந்துக்களின் இந்த பிரார்த்தனையும், முருக பக்தர்களின் தீராத இந்த மனவேதனையும் இது முழுவதுமாக நிறைவேற்றப்பட்டு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்ப ஒன்று மாத்திரம்தான் நாம் பிரார்த்தனையாக வைத்து தமிழகத்துல ஆயிரக்கணக்கான இடங்கள்ல தமிழகம் முழுக்க கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், இங்கே ஊட்டியிலிருந்து இங்கே தஞ்சாவூர் டெல்டா வரைக்கும் நாம் இதை செய்ய போகிறோம். இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற முருக பக்தர்களுக்கெல்லாம் எனது வேண்டுகோள், இதை தீவிரமாக மனதில் கொள்ளுங்க. நாம் வாழும் காலத்தில் நமது உரிமைகள் மறுக்கப்பட்டது என்பதல்ல வரலாறு. நாம் வாழ்ந்த காலத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகளுக்காக இந்துக்கள் பிரார்த்தனை செய்தார்கள், சத்தியாகிரகம் செய்தார்கள், அமைதி வழியில போராடினார்கள், அரசாங்கத்திற்கு தங்கள் கருத்தை எடுத்துச் சொன்னார்கள். அவர்கள் சும்மா இருக்கவில்லை, வேடிக்கை பார்க்கவில்லை, அவர்கள் வீதிக்கு வந்து முருகனுக்காக நின்றார்கள் என்பதுதான் வரலாறு. அதனால அந்த வரலாற்றை நாம் படைக்க வேண்டும் என்றால் இந்த கந்த சஷ்டி பாராயணம் பிப்ரவரி 23 திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு நீங்கள் அனைவரும் அதில் கலந்து கொண்டு தமிழகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இதை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.